பொதுவா ஒரு குடும்பத்துல பெண் குழந்தைகள் பிறந்தா போதுங்க, அந்த குடும்பத்துல எப்படி ரெட்டிப்பு சந்தோஷம் அப்படின்றது இருக்கோ அதே அளவுக்கு கவலைகளும் கூடவே சேர்ந்து ஒட்டிக்குது. என்ன கவலை அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த குழந்தையை எப்படி நம்ம படிக்க வைக்க போறோம், எப்படி இதுக்கான சரியான எதிர்காலத்தை கட்டமைச்சு கொடுக்க போறோம், சரியான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம் அப்படின்னு ஆயிரத்தெட்டு கவலைகள் கூட சேர்ந்து ஒட்டிக்குது. இதனால பெத்தவங்க கலங்கி போயிருப்பாங்க. இனிமே பெண் குழந்தைங்களை பெத்தவங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேணாங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி மத்திய மாநில அரசுகள் பல சிறப்பான திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்தி வராங்க. அதுல குறிப்பான ஒண்ணுதான் பெண் குழந்தைகளுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட சுகன்யா சம்ரித்தி யோஜனான்னு சொல்லப்படுற செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டம் பெண் குழந்தைகளோட கல்வி, திருமணம் இதுக்கெல்லாம் உதவுறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. பத்து வயசுக்கு கம்மியா உள்ள ஒரு பெண் பிள்ளைகளோட பெயர்ல அவங்களோட கார்டியன் யாராவது இருந்தா இந்த திட்டத்தின் கீழே கணக்கு தொடங்கலாம். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாயோ அல்லது நீங்க விரும்புற தொகையோ செலுத்தி இந்த செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கை ஆரம்பிக்கலாம். இந்த திட்டத்துல இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, மாசம் மாசம் நம்ம பணம் அப்படின்றது கட்ட தேவையில்லைங்க. ஒரு வருஷத்துக்கு மொத்தமாவும் செலுத்தலாம். ஒரு வருஷத்துல அதிகபட்சமா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் செலுத்தலாம்னு சொல்றாங்க. சேமிப்பு கணக்கு நம்ம தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து இருபத்தோரு வருஷத்துல நாம கட்டின பணம் அப்படின்றது முதிவு பெறும். கணக்கு தொடங்குனதுல இருந்து பதினஞ்சு வருஷம் தான் நம்ம இந்த சேமிப்பு தொகையை செலுத்தணும். பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசு எட்டும் போது அவங்களோட கல்வி செலவுக்கு நாம எவ்வளவு பணம் கட்டியிருக்கோமோ அதுல இருந்து பாதி பணத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாவது பெண், ஒருவேளை உங்களோட குடும்பத்துல ரெண்டாவது பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பத்து வயது நிரம்பி இருக்க கூடாது. சுருக்கமா சொல்லணும்னா ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் பத்து வயசுக்கு உள்ள இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படின்ற கணக்கை ஆரம்பிக்கலாம். ஒருவேளை இரட்டை குழந்தைகள் பிறந்தாலோ அல்லது ஒரே பிரசவத்துல மூணு பெண் குழந்தைகள் பிறந்தாலோ அவங்களுக்குன்னு இந்த திட்டத்துல விதி விலக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தின் கீழே குறைஞ்சபட்ச முதலீட்டு தொகை ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய். அதாவது இந்த கணக்கை ஆக்டிவா வச்சிருக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது இதுல பணம் கட்டி இருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துலயும் இந்த அளவுக்கு பணம் இதுல செலுத்தல அப்படின்னா கணக்கு வந்து செயலிழந்து போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செயலிழந்த கணக்கை திரும்ப ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னா அபராத தொகையா ஐம்பது ரூபாய் செலுத்தி இந்த கணக்கை திரும்ப நாம ஆக்டிவா வச்சுக்க முடியும். தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா போஸ்ட் ஆபீஸ்லயும் செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கை தொடங்கலாம். இது இல்லாம ஆன்லைன்லயும் ஆக்டிவ் செய்ய முடியும். இது இல்லாம பொதுத்துறை வங்கிகளா இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, தனியார் வங்கிகளான ஐசிஐசிஐ, ஆக்சிஸ், ஹெச்டிஎஃப்சி இதுல எல்லா பேங்க்லயும் வெப்சைட்ல இருந்தும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பெறலாம். இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வர்ற மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கு வச்சிருக்கிறவங்க வருஷத்துக்கு முன்னாடியே நாம சொல்றோம் இல்லையா, இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்ற இருப்பை வந்து செலுத்தி வச்சிருக்கணும், இல்லாட்டா உங்க கணக்கு ஆக்டிவா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்பியும் நம்ம கணக்கு ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னா ஐம்பது ரூபாய் அப்படின்ற அபராத தொகையை செலுத்தணும். அதே மாதிரி ஏப்ரல்ல இருந்து ஜூன் மாசம் வரைக்குமான காலாண்டுக்கான வட்டி விகிதத்தை மத்திய அரசு எவ்வளோ அப்படின்னு இப்ப சொல்லியிருக்கிறாங்க. வழக்கமா இந்த திட்டத்துக்கான வட்டியை ஒவ்வொரு காலாண்டுக்கும் மத்திய அரசு அறிவிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி இப்ப துவங்க இருக்கிற முதல் காலாண்டான ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்குமான காலகட்டத்துல செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல யார் யார் முதலீடு பண்றாங்களோ அவங்களுக்கான வட்டி விகிதம் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல ஒரு காலாண்டுலேயே இந்த அளவுக்கு முதலீடு செஞ்சா நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்னு நம்பிக்கை சொல்றாங்க. இதனால இந்த திட்டத்துல முதலீடு செய்யறவங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. உங்க வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்களா? அப்போ உடனே செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிச்சு பெண் குழந்தைகளோட ஒளிமயமான எதிர்காலத்துக்கு நீங்களும் துணையா நின்னுங்க. பெண் குழந்தைகள் நம் நாட்டின் எதிர்காலம்.